அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இயற்கை விவசாயத்துல தண்ணீர் தேவையை குறைப்பதற்கும் மரங்களை சுற்றி வேர் பகுதியில நுண்ணுயிரிகள் பெருக்கத்திற்கும் இந்த மூடாக்கு முறை பலன் கொடுக்குது. நம்ம தோட்டத்துலயும் நோனி செடி வளரதான்னு பாக்குறதுக்கு ரெண்டு மூணு செடி தோட்டத்துல வச்சிருக்கேன். செடி நல்லா வந்திருக்கு, பழமும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. போகிற வழியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ காஞ்ச இலத்தலை சருகுகள் கிடக்குதுன்னு. இது எல்லாமே மண்ணுக்கு மக்கி உரமாக போகிறது தான். இந்த வீடியோ மழை சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி எடுத்தது. நோனி பழம் பறித்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் தடம் புல்லும் புதரமாக தான் இருந்துச்சு. காட்டுக்குள்ளே போகிற பாதைக்கு ரெண்டு பக்கமே நிறைய மரங்கள் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் நெல்லி, நாவல், அத்தி, மறுபக்கம் அதாவது வேலி ஓரத்தில் புங்கன், பூவரசு, வேம்பு இந்த மாதிரி மரங்கள் வச்சுருக்கேன். அந்த மரத்தோட இலைகள் நடைபாதையில் நிறைய காஞ்சு விழும். அதை அப்பப்போ சுத்தப்படுத்துறதே ஒரு பெரும் பாடாக இருக்கும். இந்த காஞ்ச இலை சருகுகள் எல்லாமே இந்த மாதிரி கிடக்கிறனால மண்ணுக்கு மூடாக்காகி நிறைய பலன்கள் இருக்குது. ஒரு சில ஆபத்துக்களும் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு கவனத்தோடு செயல்படணும். அதுக்கான விழிப்புணர்வு வீடியோ தான் இது. நம்ம மூடாக்கு போடும்போது அந்த இடம் கொஞ்சம் குளுமையாக இருக்கும். தண்ணி விடும்போது பாம்பு, தேள் இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து தங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இயற்கை விவசாயத்தில் களைக்கொல்லி பயன்படுத்துறதுல அதனால தோட்டத்தில் எப்பவுமே புல்லும் புதரும் நிறையா இருக்கும். இருந்தாலும் நடைபாதை எப்பவும் சுத்தமாக இருக்கணும். நான் நடந்து போகிற பாதையில் நிறைய செடி முளைச்சி காஞ்சிருந்தது. அதில் ஒரு பாம்பு சட்டை விட்டுருக்கு. இது கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு பாம்பு தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அதோட சட்டை இது. கிட்டத்தட்ட இந்த சருகுகளோட நிறமும் இந்த கண்ணாடி விரியன், தேள், பூரான் இதோட நிறமும் ஒரே மாதிரி இருக்கிறனால நம்ம வேலையில் கவனமாக இருப்போம். டக்குன்னு அந்த இருக்கிற இடம் தெரியாது. அதே மாதிரி மூடாக்கு போட்டிருக்கோன்னா அதுக்குள்ளே போய் கையை விட்டு எதுவும் கலைக்கக்கூடாது. அந்த இடம் ரொம்ப குளுமையாக இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் தங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக தென்னந்தோப்புக்குள்ளே தென்னை மட்டைகளை மூடாக்கு போடும்போது அந்த தென்னை மட்டையோட குளிர்ச்சிக்கு பாம்புகள் வந்து தங்குது. இதை நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். அதனாலேயே இப்போ தென்னை மரத்துக்கு மூடாக்கு போகிறத விட்டுட்டு மரங்களை சுற்றி ஒரு சின்ன குழி எடுத்து அதுக்குள்ளே மட்டைகளை வெட்டி எல்லாத்தையும் உள்ளே போட்டு மூடிடுறேன். தோட்டத்தில் மல்ச்சிங் போடுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, பாதுகாப்போடு இருங்க. கொஞ்சம் பழுத்த நோனி பழங்களை பறித்து எடுத்துக்கிட்டு கூடவே அங்கே விதைகளுக்காக காஞ்சி விழுந்த பழங்களையும் பொறுக்கி எடுத்துட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. நன்றி, வணக்கம்.